ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
Magaram Rasi Palan மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் காணப்படும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். அதனால் குடும்பத்தில் அமைதி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இது உறவை மேலும் உறுதிப்படுத்தும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அதனால் தொழிலில் வளர்ச்சி காணலாம். புதிய பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இதனால் இன்று நீங்கள் ஏதாவது புதிதாக வாங்கலாம். மனதில் புதிய கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது என்பதால் எந்த முடிவையும் விரைவில் எடுக்காமல் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இது பெருமை நிறைந்த நாள். ஒன்று. பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் காணப்படும். உங்கள் பழக்க வழக்கங்களில் மாற்றங்களை நீங்கள் உணருவீர்கள். புதிய விதமான வாழ்க்கை முறைமை ஏற்கும் எண்ணம் உருவாகலாம். உடல் நலம் மற்றும் உணவுப் பழக்கத்தில் மாற்றங்கள் செய்யலாம். கடந்த கால செயல்பாடுகளை திருத்திக் கொள்ளும் வாய்ப்பு வரும். இரண்டு. பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொள்ள முடியும். அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவீர்கள். கல்வி, வேலை, எதிர்காலம் போன்ற விஷயங்களில் அவர்களுக்கு வழிகாட்டுவீர்கள். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் சிறப்பாக அமையும். மூன்று. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதியருக்குள் இருந்த மன வேறுபாடுகள் குறையும். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பீர்கள். சில நெகிழ்ச்சியான தருணங்கள் உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்தும். உறவின் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் வகையில் புதிய திட்டங்களை அமைக்கலாம். நான்கு. வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பணியில் இருந்த முந்தைய பிரச்சனைகள் நீங்கும். கூட்டாளர்களின் முழு ஒத்துழைப்பும் கிடைக்கும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வர்த்தக வளர்ச்சிக்காக சிறந்த வாய்ப்புகள் தேடலாம். ஐந்து. புதிய பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வீட்டு உபகரணங்கள் வாங்கலாம்.
வாகனம், வீட்டுப் பொருட்கள், ஆடைகள் போன்றவற்றில் முதலீடு செய்யலாம். தொழிலுக்கு தேவையான முக்கியமான சாதனங்களை வாங்கலாம். மனதிற்கு பிடித்த பொருட்களை பெற்று மகிழ்ச்சி அடையலாம். ஆறு. மனதளவில் புதிய கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கலை, இலக்கியம், எழுத்து போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நாள். புதிய யோசனைகள் மனதில் பிறக்கும். சிந்தனைத் திறன் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். ஏழு. எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. உங்கள் முடிவுகளை நிதானமாக எடுங்கள். அதிரடியாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். தகவல்கள் அனைத்தும் புரிந்த பிறகு மட்டுமே நடவடிக்கை எடுக்கவும். திட்டமிட்ட முறையில் செயல்படுவது முக்கியம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் மாற்றங்கள் உண்டாகும். திருவோணம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அவிட்டம் விவேகத்துடன் செயல்படவும்.